கோவை ஜெம் புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் ரோஸ் தினம் அனுசரிக்கப்பட்டது. தமிழகத்தின் தலை சிறந்த மருத்துவமனைகளில் ஒன்றாக கோவை ஜெம் மருத்துவமனை திகழ்ந்து வருகின்றது. கடந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் புற்றுநோய் சிகிச்சைகளை இம்மருத்துவமனை வழங்கி வருகின்றது. இந்த குறுகிய காலத்தில் பல நூற்றுக்கணக்கான புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக செப்டம்பர் 22ஆம் தேதி புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஆதரவையும் அன்பையும் வெளிப்படுத்தும் வகையில் ரோஸ் தினம் எனும் நிகழ்ச்சியை நடத்தியது. வல்லமை தாராயோ எனும் தலைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியானது மருத்துவமனை வளாகத்தில் முதல் முறையாக நடைபெற்றது. இதில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்ற நோயாளிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியினை ஜெயா பழனிவேலு, பிரபா பிரவீன் ராஜ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். ஜெம் புற்றுநோய் சிகிச்சை மையத்தின் இயக்குநர் டாக்டர் பரத் ரங்கராஜன் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஜெம் மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன் ராஜ் இம்மையத்தில் அளிக்கப்படும் புற்றுநோய் சிகிச்சை முறைகள் குறித்தும் அதற்கான வசதிகள் குறித்தும் மருத்துவமனையில் உள்ள அதிநவீன கருவிகள் குறித்தும் விளக்க உரையாற்றினார். மேலும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்ற நோயாளிகளுக்கு மன உறுதியின் வலிமை குறித்து விளக்க உரையாற்றினார். தொடர்ந்து ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு அனைவரது மத்தியிலும் கூறியதாவது: கடந்த 50 ஆண்டுகளாக புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வரும் தனது பயணத்தை எடுத்துரைத்தார். அப்பொழுது கடந்த 10 ஆண்டுகளில் புற்றுநோய் சிகிச்சை பெருமளவு முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் பல நோயாளிகள் இந்த நோயிலிருந்து மீண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். புற்றுநோயை ஆரம்ப நிலையில் கண்டறிந்தால் நிச்சயமாக அவர்களை குணப்படுத்த முடியும் என உறுதியுடன் அனைவரது மத்தியில் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
And GEM doctors, GEM staffs, and doctors at GEM Cancer Center, Praveen family and வல்லமை தாராளம் போட்டிருக்காங்க பாருங்க. அதுவே நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ். நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் கேன்சர்னு பயம், கேன்சரை பற்றி தெரியாததுனால அவங்க வந்து மனசு விடுறது தான் நம்மளுடைய முக்கியமான காரணம்.
ரோஸ் அப்படின்ற அந்த ஒரு 12 வயசு பொண்ணு தன்னோட பேர்ல ஆரம்பிச்சது தான் இந்த ரோஸ் டே. அதாவது தனக்கு ஒரு புற்றுநோய் வந்தப்ப எப்படி வந்து மற்றவங்க பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுன்றதுக்காக போயம்ஸ்.
என்னுடைய கருத்துக்களை சொல்றதுக்கு முன்னாடி டாக்டர் பழனிவேல் சார் பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசினால்தான் எனக்கு நிம்மதி என்பதை சுட்டிக்காட்டி,
சிம்பிளாக கொஞ்ச நேரம் பேசணுன்னாரு. இவ்வளோ ஸ்பீக்கராக இவ்வளோ அழகாக பேச முடியும்னா நம்மளோட இவங்க தான் நல்லா பேசுவாங்க. ரெண்டாவது, இதே கல்லீரல் கூட லேப்ரோஸ்கோபியில் ரோபோட்டிக்கில் பண்ணலாம், ஒரே ஸ்டாண்டர்டில் பண்ணுவாங்க. அந்த பிறகு அதை ஏற்கனவே சொல்ற மாதிரி. அதனால யாரை பார்த்தாலும் மருத்துவர்கள்ட்ட தகுதி கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் புக்கு கேட்டதுனால இந்த புத்தகம் வந்து என்னுடைய சுயசரிதை. நான் கலாம் பிரசிடண்டாக இருக்கும் பொழுது அவர் எழுத சொன்ன புத்தகம். ஆங்கிலத்தில் கட்ஸ் எழுதியிருக்கோம். இது வந்து தமிழில் எதுவும் இன்றின்னு போட்டோம். வாழ்க்கை ஆரம்பமே எதுவும் இல்லாதனால இதை கொடுக்கறதுல எனக்கு மகிழ்ச்சி. நீங்க மகிழ்வோடு வாழணும், 100 ஆண்டு வாழணும். நம்ம எப்பவுமே தமிழ் வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து சொல்றேன். ரொம்ப நன்றி.
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க.
அவருக்கு வந்து பாலுமகேந்திரா இயக்குனர் இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து பாரதியினுடைய அவர் கைப்பட எழுதிய பிரதிகளை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. அதில் பார்க்கும் பொழுது எந்த இடத்திலும் நம்பிக்கை எனக்கு நரம்புகளில் மின்சாரம் பாய்ச்சிட, உறக்கத்தை கலைத்து உசுப்பேத்தி விட விரக்தி போர்வையை வீசி எறிந்தேன். விரக்தியை வீசி எறிஞ்சிட்டேன். நீண்ட காலம் நீடோடி நீங்கள் வாழ வேண்டும். சேர்மன் சார் சொன்னார் பாருங்க, 100 வயசு நீங்க நல்லா இருக்கும்னு சொன்னார் பாருங்க. அதையே உங்களுக்கு வாழ்த்து செய்திகளாக சொல்லி
Program today. ரொம்ப நேரமா எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான ஒரு போலீஸ் ஆபீசர் வரணும்னு ரொம்ப நேரமா நாங்க காத்துட்டு இருந்தோம். அவர் சொன்ன மாதிரி உள்ள நம்பிக்கையை பிடிச்சி வச்சோடனே கடைசியா நீங்க வந்து உள்ள வந்து உட்காந்து. Thank you.
I'm really privileged and honored to be here. It's a great opportunity to be present here. நிறைய பேர் தோணலாம். முதல்ல என்னுடைய apologies for coming late because இன்னைக்கு ஒரு ஷூட்டிங் காம்படிஷன் இருந்தது, அதனால கொஞ்சம் முடிச்சு லேட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு தோணலாம், ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு.
I request you all to please give a big hand for this.
September 22ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் ரோஸ் டே அப்படின்னு நம்ம வந்து கேன்சர் பேஷண்ட்ஸை சப்போர்ட் பண்ற விதமா செலிப்ரேட் பண்றோம். இந்த 2025 2025ல இன்னைக்கு ஜெம் மருத்துவமனையில புதுசா ஓபன் பண்ணியிருக்கிற GEM cancer centre rose day celebrate பண்ணியிருக்கோம். இந்த ரோஸ் டே அன்னைக்கு கிட்டத்தட்ட 150 பேஷண்ட்ஸ், அவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து கலந்து அவங்களோட மனசுல இருக்கிறத பேசி, சீஃப் கெஸ்ட் மிஸ்டர் மதனகோபால் ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீச் அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிற மாதிரி பேசி, IPS superintendent of police doctor Karthikeyan அவர்கள் வந்து இன்னைக்கு ஜெம் கேன்சர் சென்டர்ல ஃப்ரீ மேமோகிராம் கேம்ப் அக்டோபர் மாசம் பண்றதுக்கு உண்டான ஓப்பனிங்கும் பண்ணி வச்சிருக்காரு. இது வந்து ஜெம் கேன்சர் சென்டர்ல எல்லாருக்கும் cancer treatment and cancer screening இது உதவி கம்யூனிட்டியில இதுல நல்ல ஒரு ரீச் வந்து நிறைய பேஷண்ட்ஸ்க்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஜெம் கேன்சர் சென்டர்ல ஆரம்பிச்சிருக்க ஒரு initiative. I hope this takes off very well.
Sir, நீங்க பேசும்பொழுது இந்த மல்டி மாடல் அப்ரோச் வந்து
மல்டி மொடாலிட்டி அப்ரோச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மல்டி மொடாலிட்டி அப்ரோச் அப்படின்னா இப்ப கேன்சரை பொறுத்த வரைக்கும் அந்த புற்றுநோயை மட்டும் எடுக்கிறது நம்மளோட இது கிடையாது. புற்றுநோயின்றது அந்த செல்கள் அது நம்ம பிளட்ல ஸ்ப்ரெட் ஆயிருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. ஸோ ஸ்டேஜை பொறுத்து இருக்கலாம் அப்படின்றத அசியூம் பண்ணி அதையும் நம்ம கில் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப நம்ம சிங்கிள் மொடாலிட்டி அப்படின்னா இப்ப கட்டி இருக்கு, கட்டியை சர்ஜரி பண்ணி எடுத்துடுறோம், இல்ல கரண்ட் மட்டும் ரேடியேஷன் நம்ம வந்து தர்றது, இது வந்து சிங்கிள் மொடாலிட்டின்றது. பட் ஆனா இப்ப கட்டியை நம்ம அகற்றிடுறோம் சர்ஜரி மூலமா, அந்த இடத்துல செல்கள் ஏதாவது ஸ்லிப் ஆகி அந்த இடத்துல இன்னும் செல்கள் இருக்கிற மாதிரி இருந்தா அதை கரண்ட் மூலமா இன்னொரு மொடாலிட்டி ஆட் பண்றது. ஆனா கேன்சர் செல்லுகள், ஐ மீன் பிளட், நம்ம பிளட் வழியாவும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் கில், ஏன்னா அதுதான் நாளைக்கு வேற ஒரு இடத்துல கேன்சரை முளைக்கிறதுக்கான காரணம் இருக்கிறனால அதை கில் பண்றதுக்கு கீமோதெரப்பி. இப்படி பல மொடாலிட்டிகளை இன்டெகிரேட் பண்ணி கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் நாளைக்கு கேன்சர் திரும்பி வராம நம்ம கம்ப்ளீட் கியூரும் கொடுக்க முடியும், திரும்பி வராமையும் பாத்துக்க முடியும். சோ அது ஒரு ஒரு கேன்சருக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி இந்த மொடாலிட்டியை பிளான் பண்ணி டிசைன் பண்ணி பண்ணணும். அதுதான் அந்த மல்டி மொடாலிட்டி அப்ரோச். சோ நல்ல சர்ஜனா இருக்கேன், என்னால சரி பண்ணிட முடியும், நல்ல ஒரு மெடிக்கல் ஆன்காலஜிஸ்டா இருக்கேன், சரி பண்ணிட முடியும் அப்படின்னு ஒருத்தர்னால இது பண்ற விஷயம் இல்ல. அது எல்லாரும் ஒருங்கிணைத்து பண்ற இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பேர் மல்டி மொடாலிட்டி அப்ரோச்.
இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க சார்? எவ்வளவு பேர் கியூர் ஆயிருப்பாங்க ட்ரீட்மெண்ட்?
சரிங்க, இப்ப ஜெம் ஹாஸ்பிட்டல்ல நம்ம கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி மருத்துவமனை அது. சோ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி சார்ந்த புற்றுநோயை அதான் டாக்டர் பழனிவேலு சொன்ன மாதிரி 990ல இருந்து அவர் பண்ணிட்டு தான் இருந்தாரு. ஜெம் மருத்துவமனை 2001ல ஆரம்பிச்சோம். அப்ப இருந்து அதுக்கான புற்றுநோய்கள் I think கணக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000க்கும் மேற்பட்ட புற்றுநோய்களை இங்க நாம சரி பண்ணிருப்போம். இப்ப இந்த ஜெம் கேன்சர் சென்டர், அதாவது டாக்டர் பரத் ரங்கராஜன் அவரோட தலைமையில் ஆரம்பிச்சிருக்க ஜெம் கேன்சர் சென்டர்ல வயிற்று சம்பந்தமான புற்றுநோய்கள் மட்டும் இல்லாம எல்லா வகையான புற்றுநோயுமே இப்ப நம்ம இங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு இப்ப ஃபெசிலிட்டிஸ் ஒருங்கிணைச்சிருக்கோம். அதுதான் இப்ப ஜெம் கேன்சர் சென்டர் அப்படின்றது ஜெம் மருத்துவமனையோட ஒரு புற்றுநோய்க்கான சிறப்பு மருத்துவமனை.
அந்த பேசும்போது இன்னொரு பாயிண்ட், முக்கியமான ஒரு பாயிண்ட்.